நம பார்வதி பதையே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெலாம் உணர்ந்து ஓதுவதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இல்லாமல்ல ஞானமே வடிவமாக திகழக்கூடிய நமது அருள்குருநாதர் மாணிக்கவாசகனுடைய பொன்னான திருவடிகளையும் நமக்கெல்லாம் நீங்கா துணையாக விளங்கி வரக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகளையும் மற்றும் உள்ள அடியார்முடைய திருவடிகளையும் எம்முடைய மனம் மெய் மொழிகளாகிய முக்கரண வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு அற்புதமான இந்த பொன்னான ஒரு நாளிலே இறைவனை பற்றி சிந்திக்கக்கூடிய இப்படிப்பட்ட பெரும் கருணையை சுவாமி நமக்கு நல்கியதை எண்ணி முதற்கண்ணாக நமது இறைவனுடைய திருவடிகளுக்கு நம்மளுடைய அன்பு கலந்த நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு இப்பொழுது அற்புதமாக நாம் தேனினும் இனிய திருமுறைகளை சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக நாம் ஐங்கர பெருமானை தியானம் செய்து நாம் நூலுக்குள் நுழைவோம். திருச்சிற்றம்பலம். பிடியத நூறு பூமை பிடியத நூறு பூமை குலமிகு கரியது பிடியத நூறு பூமை குலமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர கடி கண
கணபதி வர
அருளினன் மிகு கோடை கடி கண
கணபதி வர
அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வளமுறையிறையே வடிவினர்
பயில் வழி
முறையிறையே. பிடியத நூறு உமை கொலமிகு கரியது வடி கொடு தன
வழிபடும் அவரிடர்
கடி கணபதி வர அருளினர் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வளமுறையிறையே. ஓம் மகாகணாதிபதையே நமஹாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். அதுபோல நம்முடைய சமய குருமார்களாகிய நால்வர் பெருமக்களுடைய திருவடிகளையும் சேக்கிழார் திருவடிகளையும் நமது மெய்கண்ட நாதர் இருக்கக்கூடிய நம்மளுடைய சாத்திர குருமார்களாகிய நால்வருடைய திருவடிகளையும் நம்ம தலைமேல் சூட்டி பணிந்து வணங்கி இப்போது அற்புதமான தேனினும் இனிய திருமுறையை நாம் சிந்திக்க திருவருள் கூட்டியிருக்கின்றது. அதிலே இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய பாடல் அற்புதமாக முதல் திருமுறை நமது திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திரு பிரம்மபுரம் என்கின்ற பதிகம் பண் நட்டப்பாடை. முதல் திருமுறை, முதல் பதிகம், முதல் திருமுறையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பதிகத்தை சிந்திப்பதற்கு முன்பாக நாம் ஞான சம்பந்த பெருமானுடைய ஒரு வாழ்க்கை வரலாற்றினை நாம் சிறிது சிந்தித்து நாம் நூலுக்குள் நுழைவோமாகுக. நமது திருஞான சம்பந்த பெருமானுடைய தாய் தந்தையர் பெயர் சிவபாத இருதயர், தந்தை பெயர் பகவதி அம்மையார் அவருடைய தாயார் பெயர். அப்படி அவர்களுக்கு மகனாக பிறக்கிறார் யாரு? நம்மளுடைய ஞான சம்பந்த பெருமான். அவர்களுக்கு பெற்றோர் இட்ட பெயர் சம்பந்தர். சம்னா நல்ல, பந்தம்னா உறவுன்னு பேரு. நல்ல உறவு கொண்டவர் அப்படின்னு தன்னுடைய தந்தையராக இருக்கக்கூடிய சிவபாத இருதயர் ஞான சம்பந்த பெருமானுக்கு பெயர் வைக்கின்றார். அவரோட தந்தையார் பேரே பாருங்க, சிவபாத இருதயர். சிவபெருமானுடைய பாதத்தை தினம் அனுதினமும் மனதிலே கொண்டவர்னு பொருள். சிவபாத இருதயர். தாயார் பகவதி அம்மையார். அவர்களுக்கு மகனாக பிறந்து அற்புதமாக சொல்லக்கூடிய ஸ்தலம் சீர்காழி. சீர்காழி என்கின்ற ஸ்தலத்திலே, அதாவது திரு பிரம்மபுரம்னு சொல்வார்கள். சீர்காழி சட்டநாதர் சுவாமி நிறைய திருநாமங்கள் உண்டு. அப்படி சீர்காழி நாதரை அவர் தந்தையார் சென்று வழிபாடு செய்ய புறப்படுகிறார். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமான் நானும் உடன் வருவதாக தந்தையிடம் அடம் பிடிக்கிறார். நானும் கோயிலுக்கு வரப்போறேன்பா, நான் பார்க்கறேன். குழந்தைங்களாம் நான் அழுவாங்களே கோயிலுக்குலாம் போனால். இப்போ நம்ம குழந்தைங்க கோயிலுக்கு போனால் அழுவதில்லை, கடைக்கு எங்கன்னா வண்டி வெளியே எடுத்துகிட்டு போனால் நானும் வரேன் அழுவுறோமா இல்லையா? அப்போ எதுக்கு அந்த ஞானம் ஞானசம்பந்த பெருமான் கோ கோயிலுக்கு போகும்போது நானும் உடன் வருகிறேன் அப்படின்னு சொல்கின்றார். அப்புறம் என்ன பண்ணுற, சரி அப்படின்னு தன்னுடைய மகனையும் கூட அழைத்து செல்கின்றார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய அற்புதமான அந்த திருக்குளத்திலே, அந்த காலத்தை பழக்கம் அதான், திருக்குளத்திலே சென்று இப்பெல்லாம் பாருங்க, அந்த காலத்துல நீராடி விட்டு கோயிலுக்கு சென்றார்கள். அப்புறம் கொஞ்ச காலம் கட்ட போய் பாதம் கை காலெல்லாம் கழுவின்னு போவாங்க. இப்போ நம்ம ஆளுங்க நேராக போகிறோம், தண்ணி தெளிச்சுன்னு போனோம். சில பேர் உள்ளே கூட போகிறதில்ல, பாட்டிலில் கொஞ்சம் பிடிச்சி கொடுங்க, நான் இங்கேருந்தே தெளிச்சிருப்பேன். எதுக்காக வைத்துறான்னு தெரியல. சில பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்து குளத்துல முழுகுறாங்க. இதெல்லாம் தவறு. எதுக்கு வைக்கிறாங்க குளம்? குளத்தோட இது என்ன, எங்கன்னா நம்ம சென்று வந்திருப்போம், ஒரு வியர்வையான உடம்பா இருக்கும். ஏன்னா அந்த காலகட்டத்தை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கெல்லாம் நடந்தே சென்று தான் யாத்திரை செய்தார்கள், நடந்தே போகணும். அப்போ நடந்து போகக்கூடிய சூழ்நிலையில அப்போ என்ன ஆகுதுன்னா உடம்பு வேர்த்து போகும். அப்போ அந்த களைப்பு நீங்கணும் அப்படின்றதுக்காக என்ன செய்தார்கள் என்று சொன்னால் அந்த குளத்தை வெட்டினார். அப்போ அந்த குளத்துல இறங்கி நீராடிட்டு நம்ம கோயிலுக்கு போனால் அந்த என்ன இந்த உடல் இருக்கக்கூடிய அந்த அசுத்தெல்லாம் போயிருந்தா இல்லையா அப்படின்னு ஒரு ஒரு இதுக்காக அந்த குளத்தை வெட்டினார்கள். இப்போது அந்த பழக்கங்கள் போய்விட்டதுன்னு சொன்னால் இப்போ குளிக்க வேண்டிய தேவை இல்லை தான். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாம் இப்போ என்ன ஏசி கார்லேயே போகிறோம், நம்மளுக்கு அங்கே என்னென்ன இல்லை, உடம்பு வேர்த்து போவது இல்லை. அப்போ நம்ம நேராக போனால் இறைவன். அப்போது நம்ம என்ன செய்யணும்னா அந்த நம்ம முடிஞ்ச மட்டும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் ஒரு பையன் ஒருத்தர் இறந்துட்டாப்புல கோவில் ஸ்தலத்தில். அப்போ குளத்தில் நீச்சல் அடிச்சு. அப்போ என்ன பண்ணக்கூடாது, தெரியலன்னா நம்ம கரையிலே நின்று கும்பிட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம எதுக்காக தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்துக்கிறது, அதெல்லாம் இறைவன் அப்படிலாம் இந்த காலத்தை முழு அன்பு இருக்கணும். அப்போ அந்த குலத்தை வெட்டி காரணம் இது என்பதை சொல்வதற்காக தான் நான் வருகிறேன். அப்போது அப்படி அவர் தந்தையார் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், சிவபாத இருதயர் தன்னோட மகனை அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டு மேலே உட்கார வச்சுட்டு இவர் இறங்கி போய் குடிக்கிறார். அப்படி உள்ளே இறங்குறாரு, பொறுமையாக ஒரு முக்கு முக்குறாரு, எழுந்துக்கிறாரு. பையன் பார்க்குறாரு, சிரிக்கிறாரு, மறுபடியும் முக்கு எழுந்துக்கிறாரு. நம்ம ஆளுங்க எல்லாமே மூணாவது தான் படத்தெல்லாம் பார்க்குறாரு, ஐயா மூணாவது முக்கில் தான் ஆள் காணாமல் போயிடுறாங்க. அப்போ அந்த போல் முக்கி முக்கி எழுந்து சுவாமியை நீராடுகின்றார். ஞான சம்பந்த பெருமான் முற்பு அந்த முற்பிறவியில் தாம் செய்த பலனின் காரணமாக அழத் தொடங்குகின்றார். அற்புதமாக சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். முன்னை அவர் செய்த காரணத்தின் பொருட்டு அவருக்கு என்ன வருது, ஞான வேட்கை. அம்மையே அப்பா அப்படின்னு அந்த தோணிபுர பெருமானை பார்த்து அழுகிறார் நமது ஞானசம்பந்த பெருமான். அவர் அழுத குரலை கேட்டு இறைவன் ஆஹா நம்ம மகன் அழுகின்றான் என்று பாருங்க சுவாமி ஒரு கண்ணு. ஏன்னா சத் புத்திர மார்க்கம், ஞானசம்பந்த பெருமான் இருந்த மார்க்கம் என்ன, சத்புத்திர மார்க்கம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஞானசம்பந்த பெருமான் இயற்றிய திருமுறை முதல் மூன்று, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இந்த மூன்று திருமுறை ஞானசம்பந்த பெருமான் இயற்றிய திருமுறை. இதற்கு திருக்கடை காப்புன்னு பேர். என்னையும் மனசுல வச்சுக்கணும். ஞானசம்பந்த இயற்றிய பேருக்கு என்னது, திருக்கடை காப்பு. அதே போல அவருடைய பெற்றோர்கள் பேரை மறக்கக்கூடாது. இப்ப திருஞான சம்பந்தருடைய பெற்றோர் யாரு? தந்தையார் பெயர் சிவபாத இருதயர், தாயார் பெயர் பகவதி அம்மையார். அவர்களுக்கு அவர்கள் பெற்றோர் இட்ட பேர் என்ன, சம்பந்தர். எங்கே? சீர்காழியில் பிறக்கிறார். அற்புதமான ஸ்தலம். அப்படிப்பட்ட ஸ்தலத்திலே நின்று அம்மையா அப்பான்னு கூப்பிடுகிறார். க அப்படி அப்படி கத்தி அழும்பொழுது அந்த தோணிபுரம் எல்லாம் எங்க அந்த அம்மையே அப்பான்ற ஒலி ஒலிக்குதான். அது கைலாயம் வரைக்கும் எட்டுகிறது என்று அற்புதமாக குறிப்பிடுகின்றன. அந்த சமயத்திலே இறைவன் இறைவி அந்த காளை வாகனம் ஏறி விடை மீது ஞானசம்பந்த பெருமானுக்கு காட்சி அளிக்கின்றனர். காட்சி அளித்த பிறகு ஞானசம்பந்த பெருமானுக்கு எம்பெருமானே சொல்ற, உமையே அது குழந்தைக்கு ஞானப்பாலை ஊட்டுவாயாகன்னு சொல்லுகின்றார். உடனே அம்பாள் என்ன பண்ணுறாங்க, சரி கணவர் சொல்கிறாரு பால் கொடுக்கணும், சரி. எப்பயும் இது பெண்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ ஒரு ஒரு பையன் வந்து சொல்லுவான், அம்மா நான் இந்த மாதிரி ஊருக்கு போ டூருக்கு போகிறேன்பா அப்படின்னு சொல்லுவார். உடனே என்ன பண்ணுவாங்க, இப்போ ஸ்கூலுக்குலாம் நம்ம இருக்கிறாங்க, இப்போ அம்மா பையன் வந்து கேட்பான், நம்ம எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, நம்ம எல்லாம் நீங்கள் அனுப்பிட்டுருப்போம். இப்போ வந்து கேட்பார், இந்த மாதிரி டூருக்கு போக போகிறேன், இந்த ஸ்கூலில் எட்டுன்னு போகிறாங்கன்னா என்ன பண்ணுவோம், சரி டூர் ஃபீஸ் கொடுப்போம், கையில் ஒரு செலவுக்கு என்ன கொடுப்போம், ஒரு ஐம்பது ரூபா கொடுப்போம். அம்மா கிட்ட சொல்லுவார், யார் அப்பா சொல்லிட்டு இந்த மாதிரி பையனுக்கு கேட்குறான் ஒரு ஒரு நூறுரூபா இரநூறுபா கொடுத்து விடு அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா குறைஞ்சபட்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா வச்சு கொடுப்பாங்க. இது தாய்களுக்கு ஒரு குணம் இருக்குதா இல்லையா? அதே போல உமையாகிய அனைத்து, அதாவது எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேத வகைகளுக்கும் தாயாக விளங்கக்கூடியவர் யாரு? பராசக்தி. அம்மாள் என்ன பண்றாங்க சொன்னா, அந்த திருமுலைப்பாலை மட்டும் தரவில்லை, அதில் வடமொழி நூலையும் தென்மொழி நூலையும் கலந்து ஊட்டுகிறார் என்று சொல்கிறது புராணம். அப்படி அந்த ஞானத்தை கலந்து ஊட்டியதால் அது ஞானப்பாலாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட உமை அம்மையோட ஞானப்பாலை குடித்து ஞானத்தை அடைந்தபடியால் அவர் ஞான சம்பந்தர் என்று பெயர் பெறுகிறார். அவருக்கு பெற்றோர் பேர் சம்பந்தர். அப்ப ஞானத்தோடு நன்று உறவு கொண்டவர் அப்படின்னு பேர். சரி, இது அனைத்திற்கும் காரணம் யாரு? திருவருள். திரு இல்லைன்னா இது எதுவும் நடக்காது. அப்போ திருவால் அனைத்தும் நடக்குது என்று சொல்லி திருஞான சம்பந்தர்னு ஞான சம்பந்தர்னு பேர். இதெல்லாம் நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி அற்புதமாக அவருக்கு பெயர் இருக்கின்றன. உடனே அவர் தந்தையார் வரார். இப்போ ஒரு மேலே குழந்தை இருக்குது, இப்போ திடீர்னு மேலே வந்து கேட்போம்ல, இப்போ பாப்பா கூட உட்காந்து இருந்தா ஏம்மா எங்கம்மா இருந்த இவ்வளோ நேரம், யார் ஒன்று சக்கரை பொங்கல், இப்போ கையில் வந்து ஒரு சக்கரை பொங்கல் வச்சு இது கேட்போம்ல, யார் கொடுத்தா, இது எங்கள் வாயில் உடனே யார் ஊட்டி விட்டது, இந்த கேள்வி நம்ம கேட்போம். அப்போது சிவபாத இருதயர் மேலே ஏறி வர்றாரு. அந்த குழந்தைய உட்காந்துட்டு கடை வாய் வழியாக அந்த வாய் வழியாக பால் என்ன பண்ணுறது, ஒழு லைட்டாக ஒழுகிட்டு இருக்கு. சிவபாத இருதயர் பார்த்து கேட்கிறார், இப்பேற்பட்ட தீட்டு உடைய பாலை உனக்கு கொடுத்தது யார் என்று கேட்கின்றார். யாருடைய பாலை உண்டாய், அந்த புத்தி உனக்கு வந்துடுமே அப்படின்னு கவலைப்பட்டு நோகுகிறார். அப்படி கேட்க ஞானசம்பந்த பெருமான் அங்கே தோணிபுரமாகிய அந்த கோபுரத்தை கை காட்டி என்ன சொல்கிறார்? இப்போ நம்ம வீட்டில் வந்து இப்போ யாருன்னா ஒருத்தர் பத்திரிக்கை வச்சுட்டு போயிட்டு நம்ம கேட்போம்ல, இப்போ யாருன்னா பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வருவோம், யாருன்னு தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், யாருமா வந்தது அப்படின்னு கேட்டால் அங்க லட்சணங்களை குழந்தைகள் சொல்லும். அது குழந்தைக்கே உரிய ஒரு தன்மை தானே. இப்போ நம்ம பெரியவங்களா இருந்தால் சொல்லுவோம், அவருமா நம்ம சொந்தக்காரு அப்படின்னு பெரியவங்க சொல்லிடுவாங்க. அப்போ பாருங்க, தன்னோட மழலை தன்மையை முதல் பாடலிலே அற்புதமாக குறிப்பிடுகிறார். அந்த அடையாளங்களை அற்புதமாக சொல்கிறார் பாருங்க. ஏன்னா அவர் தந்தையர் யாரு கொடுத்தா அதை அற்புதமாக சொல்கிறார் பாருங்க. அவருடைய இப்போ யாரு கொடுத்தது? அங்கே தோடுடைய செவியன் அவர் தந்தையருக்கு ஒரே குழப்பம் ஆயிடுச்சு. தோடு உடைய செவியனா, அப்படியா, யார் அது அப்படின்னு கேட்குற. விடை ஏறி நம்ம சொல்லுவோம், அப்பா ஆள் பார்க்க கொஞ்சம் பல்கா இருந்தாரி. சரி அப்புறம்பா அடுத்தது எண்டில் வந்தாலும் சொல்லுவோம், காரில் வந்தார், நம்ம முடி பண்ணி கார் வச்சு நம்ம சொந்தக்காரங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்னு. அது மாதிரி சொல்றாரு, விடை ஏறி. எது விடை ஏரியா? சரி அடுத்தது அவன் கேட்டுட்டே சுவாரஸ்யமாக குழந்தை, சின்ன குழந்தை, இந்த பொண்ணு பாடினா எப்படி இருக்கும்? ஆ பா பச்சிலும் குழந்தை, அது ஒரு மூணு வயசு குழந்தைக்கு என்ன பாட தெரிய போகுது? ஆ சாப்பிட சாப்பிட்டு படுக்கும். என்ன விடை ஏறி. சரி எது விடை ஏரியா, எது அந்த காளை வாகனம் ஏரியா அப்படின்னு கேட்க. சரி அப்புறம் எப்படி இருக்காரு? ஒரு தூவெண் மதி சூடி, தூவெண் மதி சூடி, மதினா நிலவு, அப்படி தூ வெண்மையாக இருக்கக்கூடிய மதியை சூடி. சரி அப்புறம் வேற எப்படி இருக்காரு? காடுடைய சுடலை பொடி பூசி. சரி காடுடைய சுடலை பொடி பூசி வேற என் உள்ளம் கவர் கல்வன், உன் உள்ளத்தை கவர்ந்தவரா அப்படின்னு அவர் தந்தையார் திகைப்புட்டு நிற்கிறார். ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடு உடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே அப்படின்னு சொல்றார். ஆஹா, அந்த பெருமான் தான் இவன். அப்படியே பாடுகிறார். முற்றலாமை இளநாக மோடென்ன மூளை கொம்பாவை பூண்டு. பாருங்க அந்த தேவாரம், அந்த நிகழ்வுல நின்று பாருங்க, எதிர்க்க சுவாமி நிற்கிறார். ஞான சம்பந்தவன் எப்படி உருகி பாடுகிறார் பாருங்க. தோ அந்த அற்புதமாக அதெல்லாம் நினச்சா நம்மளுடைய திருமுறைகள்லாம் அது அமிர்தமாக சாப்பிடணும். திருமுறையெல்லாம் ஏதோ நம்ம படிக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது, அந்த இன்பத்தை அனுபவித்து பாடணும். அப்படி அற்புதமான திருப்பதிகம் அவருடைய அங்கலட்சணங்களை எல்லாம் சொல்கின்றார். சொல்லி அப்பேற்பட்ட பெருமான் இவன் என்று சொல்கிறார். உள்ளே இறைவனுடைய அசரீரி கேட்கிறது. ஞானசம்பந்தன் உள்ளே செல்கின்றார். அவருடைய புகழ்ச்சி அந்த அந்த நாடு, அந்த ஊர் பரவுகிறது, அது நாடு பரவுகிறது, உலகமே போற்றக்கூடியவராக நம்ம ஞானசம்பந்த பெருமான் ஞானம் பெறுகின்றார். அப்பேற்பட்ட ஒப்பற்ற இந்த திருப்பாடலை நாம் பாடி ஞானசம்பந்த பெருமானுடைய பெரும் அருளுக்கும் பெரும் கருணைக்கும் நாம் எல்லாம் பாத்திரலாகும்படி இந்த பாடலை பாடுவோமாக. திருச்சிற்றம்பலம். இரண்டு இரண்டு வரிகளாக நாம் விண்ணப்பம் செய்வோம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன்.
பேருடைய
மலரான் முனை நாள் பணிந்தேத்த
அருள் செய்த சீருடைய
பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. முற்றலாமை இளநாக மோடென்ன மூளை கும்பவை பூண்டு வற்றலோடு கலனா பலி தேர்ந்தெனதுள்ளம் கவர் கள்வன்.
கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் தொழுதேத்த பெற்ற ஊர்ந்த பிரமாபுரமே
உயால் விய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த புன்சடை நிமிர் புன்சடை மேலோர் நிலாவென் மதி சூடி ஏர் பரந்த வினவெல் வலை சோர என் உள்ளம் கவர் கள்வன்.
ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன? பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவன்
நன்றே. விண்மகிழ்ந்த மதிலெய்துமதன்றி விலங்கு தலை ஓட்டில் உன் மகிழ்ந்து பலிதேறியே வந்தெனதுள்ளம் கவர் கள்வன்.
மண் மகிழ்ந்த
அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில்
பெண் மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
ஏ ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊரோம் இது என்ன? அருமையாக உரை செய்யவன் அமர்ந்தெனதுள்ளம் கவர் கள்வன்.
கருமை பெற்ற கடல் கொல்ல
அந்ததோர் காலம் கது என்ன?
பெருமை பெற்ற பிரமாபுரம்
விய பெம்மானிவனன்றே.
வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கு அரையன் வழி சேற்றனதுள்ளம் கவர் கள்வன்.
துயர் இலங்கும்
முளையிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம்
பெயர் இலங்கு
பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. தானுதல் செய்திரை காணிய மாலோடு தண்டாமறையானு நீனுதல் செய் தோழியன் நிமிர்ந்தான் எனதுள்ளம் கவர் கள்வன்.
வானுதல் செய் மகளே
முதலாகிய வைய தவர் ஏத்த
பேணுதல் செய்ய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
புத்தரோடு பொறியில் சமணம் புறங்கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்தெனதுள்ளம் கவர் கள்வன்.
அத்த யானை மருக
போர்த்தனன் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய அருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்த நுரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. தீர்த்தல் எளிதாமே. நம பார்வதி பதையே.
மகாதேவா.
அற்புதமாக சொல்கின்றார் அந்த பதினோராவது பாடல்ல. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய அப்படிப்பட்ட ஸ்தலத்தை சொல்கிறது.
ம்.
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன், அப்படிப்பட்ட பெருநெறியாகிய, பெறுவதற்கு பெரிய நெறி எது?
ம்.
பெருநெறி அப்படின்னு பெருமிதமாக சொல்கிறார். அந்த நெறி எது? பிரமாபுரம் மேவிய பெம்மான் அவன் தன்னை.
அப்புறம்
அப்ப அவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து, ஒரு நெறி அப்பேற்பட்ட சொல்றாரு பாருங்க, அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. அப்பேற்பட்ட அந்த பொய்கையாகிய அந்த அலரிலே மேயக்கூடிய அந்த பொய்கை அலர்மேய, அப்பேற்பட்ட அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய, அப்பேற்பட்ட இறைவன் ஆகிய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. அப்பேற்பட்ட இறைவனை ஒரு நெறிய மனம் வைத்து, அப்பேற்பட்ட இறைவனையே ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரை செய்து, அப்பேற்பட்ட திருநெறிய தமிழ் வல்லவர். அப்பேற்பட்ட எதுனா இப்ப பாருங்க, தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. நாம் நினைப்போம், ஐயா எல்லாரும் தானே ஐயா தமிழ் பேசுறாங்க, எல்லாரும் தான் தமிழை படுறாங்க, அப்போ அவங்களுக்கு ஏன் தொல்வினை போக மாட்டேங்குது?
தமிழ் அதுதான் குறிப்பிட்ட தமிழ் வரல.
ஆ, அதுலதான் வார்த்தை சொல்று என்ன, திருநெறிய தமிழ் தான் சிறந்தது.
ஆ, தமிழ் திருநெறிய நெறிய தமிழ். ஓ,
ஆஹா, அந்த புக்கு படிக்கிறேன், இந்த புக்கு படி, நான் கூட தான் எல்லா பாட்டும் பாடுறேன்னா வந்துருமா? தமிழ்ல தானே இருக்குது அந்த பாட்டெலாம், எப்படி வரும்?
என்னவா வச்சிருக்காரு அந்த தமிழ திருநெறிய
திருநெறிய, திருநெறிய சிவம், சிவம் சம்பந்தமான திருநெறிய தமிழ் வல்லவர் தான் தொல்வினை தீர்த்தலைதல்.
தமிழுக்கே ஒரு தமிழே தமிழ்
அதுக்காக இதை நம்ம படிச்சுன்னு நம்ம போய் சினிமா பாட்டு பாடினா வந்துருமா நம்மளுக்கு? அது தமிழ் பாட்டு தானே, வராது.
தமிழ் பாட்டு வந்துடும்.
அந்த சினிமா பாட்டெல்லாம் நீங்கள் சிந்திச்சா மாதிரி இறைவன் சிந்திச்சா நம்மளுக்கு கட்டாயம் வரும்.
ஆமாய்யா.
அப்படி திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தலை தான். இன்னைக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வினை நீக்குவது மிக மிக எளிது. ஞான சம்பந்தம் ஆணையிட்டு சொல்லுகின்ற அப்படி அற்புதமான திருப்பதிகத்தினை நாம் எல்லாம் சிந்தித்ததற்கு பெரும் பாக்கியம் அடைந்திருக்கணும். முக்தி பெற்ற ஸ்தலம் பெருமணநல்லூர். அது இறுதியான பதிகத்தை பாடுகிறார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. இன்று இதுகால வரைக்கும், ஏன்னா நம்மளுக்கு திருஞான சம்பந்த குரு பூஜை அன்னைக்கு அந்த முழுசா பார்க்க இருக்கிறோம். ஏன்னா நான் அதாவது நாடகத்துல கூட நாளைக்கு வர அப்படியே சொல்லிட்டாங்கன்னா சுவாரஸ்யம் இருக்காது, எது ஒண்ணுமே தொடரும் போட்டுருவாங்க.
ஆமா ஆமா ஐயா.
அதே மாதிரி நிறைய விஷயங்களை இருபத்தஞ்சாம் தேதி நம்ம கு திருஞான சம்பந்த பெருமான குரு பூஜை, அதை வைகாசி மூல மூல நட்சத்திரம் அன்று நம்மளுடைய அற்புதமாக நம்ம ஞான சம்பந்த பெருமானுக்கு நம்ம நம்ம வீட்டில் வச்சிருக்கிறோம் குரு பூஜை இருபத்தஞ்சி கட்டாயம் வந்து எல்லாரும் கலந்துங்க.
சரியா.
அன்றைக்கி நம்ம இந்த விழா விளக்கங்களை முழுசாக பார்க்கலாம்னு சொல்லி.
இதுல ரெண்டு பாட்டு அதிகமா.